இந்த நவம்பர் 31 டிசம்பர் 5 வரைக்கும் தான் குருவினுடைய மேக்சிமம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஓப்பனிங் டைம். குருவினுடைய அதிச்சார பயிற்சி டிசம்பர் 5க்கு அப்புறம் he is return back to மிதுன ராசிங்க. கடகத்துக்கு வந்து ஒரு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார் உச்சம் பெற்ற குரு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இதை என்ஜாய் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நல்லா புரியும். அப்போது இதோட சேர்த்து அனுசரித்து நம்ம என்ன பண்ணிக்கணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் இருக்கும்பொழுது அந்த டைமை பயன்படுத்திக்கணும். நவம்பர் மாதம் ஃபுல்லாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பாஸ் கூட சிக்னல் தான் பணம். எவ்ரிடே நீங்கள் நீட் டு மீட். அதை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பேரியர் வரும், அதை தாண்டி எப்படி குதிக்கிறீங்கிறத பார்க்கணும். அப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் சிந்தனை தொடங்கிய பின்பு ஒரு பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது லேண்டை பார்க்குறோம், அதெல்லாம் நல்லா சார் இருக்கும், அங்கே போயிடுறீங்க, உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறீங்க, சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. புகையிலை பயன்படுத்துபவர்கள், மது அருந்துபவர்கள்லாம் இதை பார்த்து விடுங்க, கீழே விடுங்க. நம்மளை டாமினேட் பண்ணுற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய ஆளான, நம்ம தான் பெரிய ஆள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 8ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது நீங்கள் எதை வேண்டுமானாலும் நிறுத்தலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த நவம்பர் 31 டிசம்பர் 5 வரைக்கும் தான் குருவினுடைய மேக்சிமம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஓப்பனிங் டைம். குருவினுடைய அதிச்சார பயிற்சி டிசம்பர் 5க்கு அப்புறம் he is return back to மிதுன ராசிங்க. கடகத்துக்கு வந்து ஒரு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார் உச்சம் பெற்ற குரு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இதை என்ஜாய் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நல்லா புரியும். மேஷராசிக்காரர்களுக்கு சமீபமாக ஆஃபீஸில் ஒரு நல்ல பேராக இருக்குது. பார்க்குறவங்கெல்லாம் எங்கே போனார் சதீஷ், எங்கே போனீங்க, எங்கே போனீங்க, எங்கே போனீங்க, வாங்க, நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தாங்கிறாங்கன்னா நேரம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். குரு பகவான் 4ஆம் இடத்தில் வந்து உச்சம் பெறும்போது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மேன்மைக்கான வழி கிடைக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போது இதோட சேர்த்து அனுசரித்து நம்ம என்ன பண்ணிக்கணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அதுக்குள்ளே செய்ய வேண்டிய சாதனைகள் என்ன, செய்ய வேண்டியது என்ன? இந்த நவம்பர் மாதம் இன்றைய தினம் அழகான 30ஆம் தேதி, நாளை 31, 1, 2 அவ்வளோதான் வந்துருச்சு, இன்னும் ஒரு நாள் தான். ஸோ அப்போ நவம்பர் 1லேருந்து எதை நீங்கள் பிளான் பண்ணணும்னு யோசிச்சுக்கணும். நண்பர்களே, உங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் ஒரே விஷயந்தான், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும். நண்பர்களே, என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். இதை நான் முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடிச்சிருவீங்க. நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான் விஷயம். எங்கே சார் நம்ம நினைக்கிறதெல்லாமா நடக்கு, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டு அந்த மாதிரி இல்லை, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம நினைக்கிறது நடக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? அந்த மாதிரி வாங்க. விஷ்ணு மாயாவோட கோர்ட்டில் அது மட்டும்தான் பேச்சு, நடக்கணும், அதுக்கு என்ன செய்யணும், அது மட்டும்தான். அந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயம். பொழுது என்பது போக்குவதற்கல்ல, ஆக்குவதற்கு. நிறைய பேர் பொழுதுபோக்குன்னு சுற்றிட்டு இருக்காங்க, அது பொழுதுபோக்கல்ல, பொழுதை ஆக்குவதற்கான வழி. அப்போ 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது அந்த டைமை பயன்படுத்திக்கணும். நவம்பர் மாதம் ஃபுல்லாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பாஸ் கூடவே திரிங்க, அவர் கூடவே காலைல மார்னிங் மீட்டிங்கில் ஆரம்பித்து நைட்டு அந்த ஆள் ஏறி வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவர் கூடயே தான் தெரியணும். வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. இறங்கணுன்னா குட் மார்னிங் சார் அனுப்பி sir night good night sir வரைக்கும் அவர் கூட தான் நீங்கள் இருக்கணும். அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. நண்பர்களே, வேலை கிடைப்பது ஒரு சாமர்த்தியம். நான் அடிக்கடி சொல்வேன், வேலை கிடைப்பது ஒரு சாமர்த்தியம். அந்த வேலையில் நல்ல பதவிக்கு போகிறது ஒரு சாமர்த்தியம். அந்த நல்ல பதவிக்கு போனதுக்கப்புறம் நல்லா சம்பாதிக்கிறது ஒரு சாமர்த்தியம். மூணு சாமர்த்தியம், மூணு சாமர்த்தியம். நம்ம வேலை கிடைக்கிறதோட சாமர்த்தியம் முடிஞ்சு வச்சு நினைக்கிறோம். என்ன சார் அப்புறம் என்ன சார் ஆசைப்பட்ட மாதிரி கேட்குறான் மேய்க்கிறான்லாம் வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்ச போதுமா, முடிஞ்சு போச்சா? குடும்பம் உங்கள் சம்பளத்துக்காக வெயிட்டிங், அதை மறந்துட்டீங்களா? பசங்க உங்கள் டெசிக்னேஷனுக்காக வெயிட்டிங். எங்கள் அப்பா டெப்டி மேனேஜர், எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பசங்க வெயிட்டிங். ஸோ இதில் எல்லோருடைய உணர்வும் கலந்துருக்கிறது நண்பர்களே. ப்ரொமோஷனை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. ப்ரொமோஷனும் முக்கியம், காசும் முக்கியம். அப்போது இந்த 4ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானை நீங்கள் என்ன பண்ணணும், கூடவே தெரியணும். பெரும்பாலும் மஞ்சள் நிற ஆடைகள் அணியுங்கள். எங்கே சார் நம்ம யூனிஃபார்மே blue colour, blue and blue, மஞ்சள் கலர் போடுறாங்க எல்லாரும், மஞ்சள் கலரு. உங்களுக்காக தான் வரேன், அவசரப்படாதீங்க. ஒரு மஞ்சள் தூளை ஒரு பேப்பரில் சின்னதாக ஒரு மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரே ஒரு மஞ்சள் கொம்பு, அதை வச்சு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. எப்பயும் டெய்லி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. கிளம்பும்போது நீங்கள் சந்தனம் போட்டு வைக்க, இப்போ என்ன மாதிரி சந்தனம் போட்டு வைக்கிற ஆளாக இருந்தால் அதுக்கு பதிலாக மஞ்சள் போட்டு வைங்க. மஞ்சள், மஞ்சள்னா குரு பகவான்னு பொருள், அதை வைங்க. அதே மாதிரி உங்களோட பர்ஸ் வைக்கிற பழக்கம் இருந்தால், பெரும்பாலும் பர்ஸ் வச்சுருப்பீங்க, அந்த பர்ஸில் பர்ஸை பின் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, இந்த சைடு பாக்கெட்டில் தான் வைக்கணும். அது லக்ஷ்மி, லக்ஷ்மியை இன்சல்ட் பண்ணக்கூடாது. அப்போது நீங்கள் அந்த பர்ஸுக்குள்ளார ஏதேனும் ஒரு மகான்களுடைய படம் வைங்க. மகாபெரிவா, ராகவேந்திரர், ரமணர், அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பெரியவர், ஆச்சாரியர் யாராவது ஒருத்தரோட ஃபோட்டோ வைங்க. அந்த பர்ஸை திறந்து பார்த்து, அப்பா இன்னைக்கு நாளாவது இன்னைக்கு ப்ரொமோஷன் வந்துடணும், இன்னைக்கு முடிஞ்சிடணும், இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது ப்ரொமோஷன் அவர் சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போங்க. சில விஷயங்களுக்கு வெக்கப்படக்கூடாது நண்பர்களே. நமது வெக்கம் தான் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடை. நான் போய் என் வாழ்க்கையை எப்படி என் வாயை திறந்து கேட்கறது? நான் என் வாய், நீங்கள் தான் வாயை திறந்து கேட்கணும். நீங்கள் தானே வேலை இருக்கீங்க, அப்போ நீங்கள் தான் கேட்கணும். நன்றாக புரிஞ்சுக்கணும். நான் எப்படி I love you என் வாயால் சொல்கிறது? நீங்கள் தானே லவ் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் தான் சொல்லணும். நண்பர்களே, சில விஷயங்களுக்கு இன்னொரு ஆளை போட முடியாது. நீங்கள் தானே ஒர்க் பண்ணீங்க. நீங்கள் நவுந்தீங்கன்னா இன்னொருத்த பர்ஃபார்ம் பண்ணி அவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிடுவான். இந்த உலகம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கே ஜெயிக்கிறவங்க என்ன தான் சாமர்த்தியசாலிகள். அங்கே ஜெயத்தை எப்படி வேணால் கொண்டு வருவாங்க. நமக்கு நேர்மையாக உழைக்க தான் தெரியும், நமக்கு பொய் சொல்ல தெரியாது. ஆனால் அதையும் கற்று வச்சுக்கணும், அதில் உஷாராக இருக்கணும். ஏனென்றால் அதுவும் புருஷ லட்சணம் தான். ஸோ அப்போ 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் பண்ணணும். இந்த நவம்பர் மாதத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்? உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சும்மா இருக்கிற நேரம் இந்த ரியல் எஸ்டேட்டு 99acres.com, magicbricks.com என்னென்னமோ வருது, அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்து அதில் எங்கெங்கே வீடு இருக்குது, எங்கெங்கே லேண்ட் இருக்குது, ஆக்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வருதா, குறைவான விலையில பெரிய இடம் வாங்க முடியுமா, தேடிக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் நியதியாக தான். நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ நண்பர்களே, அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் பணத்தை தேடுனீங்கன்னா பணம் உங்களை தேடிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாளில் மீட் பண்ணுவீங்க. எங்கே சார்? கிரகணத்தன்னைக்கு எப்பயாவது சூரியனும் சந்திரனும் பூமியும் ஒரு நேர்கோட்டில் சந்திப்பார்களாமே, அதை போலத்தான் நானும் பணமும் சந்திக்கிறோம். இதெல்லாம் கவிதையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணத்தை தினசரி சந்திக்கலாம். தினசரி சிக்னல் மாதிரி நினச்சிங்க. தினசரி நம்ம போகும்போது நடக்கிற சிக்னல், ரோட்டில் வர்ற சிக்னலும் நீங்களும் ஒன்று தான். அந்த சிக்னல் தான் பணம். எவ்ரிடே you need to meet. அதை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பேரியர் வரும், அதை தாண்டி எப்படி குதிக்கிறீங்கிறத பார்க்கணும். அப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கணும்? உங்கள் சிந்தனையெல்லாம் ஒரே விஷயம்தான், லேண்டு வாங்கணும், வாங்கியே தீரணும் இந்த டிசம்பர் 31க்குள்ளே. அப்போ நவம்பர் முடியறதுக்குள்ளே அந்த லேண்டுக்கான அட்வான்ஸ் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா சார், துவங்கும் வரை எதுவும் கடினம் தான். ஒரு அழகான ஒரு பழமொழி சொல்கிறேன் கேளுங்க. இயங்க தொடங்கும் வரை ஒரு விஷயம் கடினம் தான், இயங்கி தொடங்கி விடுங்கள், நடந்துவிடும். எனது மாணவர்கள் ஒருத்தர்லாம் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது கடையெல்லாம் ஆரம்பித்து அது ஒரு சிறப்பான ஒரு புதிய துவக்கம்லாம் பண்ணும்போது அவர்களெல்லாம் சிறுவர்களாக இருந்தவர்கள், ஒரு குழந்தைகளாக இருந்தவர்கள் இயங்க துவங்கினார்கள், படித்தார்கள், அறிவை வளர்த்தினார்கள், இயங்க துவங்கினார்கள். இன்று ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. நன்றாக புரிந்து, எதுவுமே இயங்க தொடங்கும் வரை அதிசயம்தான். இயங்கி தொடங்கிய பின்பு ஒரு பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது லேண்டை பார்க்குறோம், அதெல்லாம் நல்லா சார் இருக்கும், அங்கே போயிடுறீங்க, உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறீங்க, சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடம் பார்க்குறீங்க, டக்குன்னு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறீங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், காலம் உங்களை இழுத்து செல்லும். ஸோ அப்போது அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவதாலே நீங்கள் பண்ண வேண்டியது உடல் எடை உறுதி செய். இப்போது லேண்டை பார்த்துட்டீங்க, இந்த நவம்பர் மாதம் எப்படி பயன்படுத்திக்கலாம்? யாரெல்லாம் வந்து உடம்புக்கு பிரச்சனைகள் வைத்திருக்கீங்களோ நல்லா நடங்க, ஓடுங்க, ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் நடக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்லது. ஹெல்த்தியாக இருங்க. Sound mind in a sound பாடினா உடலில் ஒரு ஈகோ வேணும் சார், நமக்கு ஒரு ஈகோ வேணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடல் மேலே நமக்கு ஒரு வெறி வேணும், ஒரு ஈகோ வேணும். நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்கறதுன்னு வயித்தை பார்த்து சொல்லணும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்க, நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லணும். நான் சொல்கிறது பாசிட்டிவாக சொல்கிறேன். இந்த வலி அவ்வளோதானே, சரி இப்படி பண்ணாமல் இருந்தால் நீ வலிக்க மாட்டேன், அவ்வளோதானே, நான் பண்ண மாட்டேன், சரி ரைட்டு பார்ப்போம். அந்த திமிர் நமக்கு வேணும் நண்பர்களே. புகையிலை பயன்படுத்துபவர்கள், மது அருந்துபவர்கள்லாம் இதை பார்த்து விடுங்க, கீழே விடுங்க. நம்மளை டாமினேட் பண்ணுற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய ஆளான, நம்ம தான் பெரிய ஆள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 8ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது நீங்கள் எதை வேண்டுமானாலும் நிறுத்தலாம். இந்த நேரத்தில் அந்த ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஆமாம் சார் கரெக்ட், டிசம்பர் 31ஆம் தேதி அப்படி தான் சார் நான் எடுப்பேன், கரெக்ட். நவம்பர் பெரும்பாலும் நான் நியூ இயர் அன்றைக்கி 1ஆம் தேதி பாருங்கள், பெரும்பாலும் எல்லாரும் அப்படியே மந்திரிச்சுட்டு மாதிரியே இருப்பாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி ஆடி ஆட்டம். நியூ இயர் பிறக்கும் போதே வா, ஒவ்வொரு நியூ இயரும் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு வரை உயிரோடு இருக்கும் புத்தாண்டு. அடுத்த நாள் காலை இப்படிதான் பிறக்கிறது, போதையிலே பிறக்கிறது. போதையினால் பாதை மாறுகின்றவர்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த மேஷராசிக்காரர்கள் நவம்பர் 31, நவம்பர் 30க்குள்ள உங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கோங்க. அதுக்கான ரிஹாபிலேஷன் சென்டர், டீஅடிக்ஷன் சென்டர்லாம் போய் பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பை வந்து ரெடி ஆகிற நேரம். அப்போது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழேயே லிங்க் கொடுத்துருப்போம். இந்த விஷ்ணுமாயாவை பார்க்க, அந்த ஹோமத்தை பார்க்கறதுக்குரிய கூகுள் மீட் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹோமத்தை கண்ணால் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கிட்ட பேசி கமிட் ஆகிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.